அனைவருக்கும் வணக்கம். வெறும் 300 ரூபாய் போதும், 17 லட்சம் ரூபாய் கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸுடைய இந்த அசத்தலான திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு துறையை சேர்ந்த தபால் அலுவலகம் வழங்கும் திட்டங்களில் RD ஒன்றாகும். இது ஒரு சேமிப்பு திட்டமாகும். இதில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சிறிய தொகைகளை டெபாசிட் செய்து பெரிய தொகையை சேமிக்கலாம். இது ஒரு வங்கி RD போலவே செயல்படுகிறது. ஆனால் அரசாங்க உத்தரவாதம் காரணமாக இந்த திட்டம் முற்றிலும் பாதுகாப்பானது. சந்தையில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் பணம் பாதிக்கப்படாது. நிலையான வருமானத்தை விரும்புவோருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்றே கூறலாம். மாதத்திற்கு 100 ரூபாயிலிருந்து இதை நீங்கள் தொடங்கலாம். அதிகபட்ச வரம்பு எதுவும் இல்லை. தற்போது வட்டி விகிதம் ஆண்டுதோறும் 6.7% கூட்டுத்தொகையாக உள்ளது. இந்த விகிதமானது ஜனவரி 1, 2024 முதல் அமலுக்கு வருகிறது. அரசாங்கம் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் இந்த விகிதத்தை மாற்றி அமைக்கும்கிறது. இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் 5 ஆண்டுகள் ஆகும். தேவைப்பட்டால் மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் இதனை நீடிக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு 333 ரூபாய் டெபாசிட் செய்தால் எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் 333 ரூபாய் மட்டும் சேமிப்பது மாதத்திற்கு 10,000 அதிகரிக்கும். 5 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்த வைப்பு தொகையானது 6,000. இதற்கு வட்டியானது 1,13,659 ரூபாய் கிடைக்கும். மொத்தமாக 7,13,659 ரூபாய் கிடைக்கும். இதை நீங்கள் 5 ஆண்டுகள் கூடுதலாக 5 ஆண்டுகள் சேமிக்க விரும்பினால், அதாவது 10 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்த வைப்பு தொகையானது 12 லட்சமாகும். வட்டியானது 5,08,546 அதிகரிக்கும். இதனால் மொத்த வைப்பு தொகையானது 17,08,546 ரூபாய் நீங்கள் பெறலாம். நீங்கள் மாதத்திற்கு 10,000 ரூபாய்க்கு பதில் 5,000 ரூபாய் மட்டும் சேமிக்க முடிந்தாலும் கூட 10 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு மொத்தமாக 8,54,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வட்டி மட்டுமே 2,54,000 ஆகும். இது அரசாங்க உத்தரவாத திட்டம் என்பதால் பணம் பாதுகாப்பானது. கணக்கு தொடங்கிய ஒரு வருடத்திற்கு பிறகு டெபாசிட் செய்யப்பட்ட தொகையில் 50% வரை கடனாகவும் பெறலாம். அவசர நிலை ஏற்பட்டால் முதிர்ச்சிக்கு முன்பே கணக்கை மூடலாம். இருப்பினும் வட்டியில் சில விலக்குகளும் இருக்கும். யார் வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் தனித்தனியாகவோ அல்லது கூட்டு கணக்கு மூலமாகவோ முதலீடும் செய்யலாம். குறைந்த ஆபத்துடன் நிலையான வருமானத்தை விரும்புவோருக்கும் எதிர்கால செலவுகளை முன்கூட்டியே திட்டமிடுவோருக்கும் இது சரியான தேர்வாகும். எதிர்கால தேவைக்காக சேமிப்பவர்களுக்கு இந்த திட்டம் சிறந்த தேர்வாக கூறலாம். முழுமையான விவரங்களுக்கு தபால் நிலையத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களை கிளிக் செய்யவும் அல்லது உள்ளூர் தபால் நிலையத்தை பார்வையிடவும்.